உடனே கேட்கலாம், சார் எல்லாம் படிச்சவங்க தானே? படிச்சவங்க தான் பார்த்தோமே, டாக்டர்ஸ்லாம் என்ன செஞ்சாங்க? எல்லாமே MBBS MD படிச்ச டாக்டர்ஸ்லாம் டெல்லியில நடந்த அசம்பாவித நிகழ்வுல எப்படி பங்கெடுத்தாங்க, என்ன மாதிரி நிகழ்வுகள்லாம் நடத்திக்காங்க. அதனால படிப்புக்கும் பயங்கரவாதத்திற்கும் அவங்களுடைய மதம் சார்ந்த கொள்கைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நாட்டுக்காக சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த தேச தந்தைன்னு போற்றப்படக்கூடிய முஜிபுர் ரஹ்மான் சிலையவே அடிச்சு உடைச்சு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அவருடைய மகளான ஷேக் ஹசீனாவை வெளியில தள்ளிட்டாங்க. அவங்க குடும்பத்தார் பலரும் படுகொலை செய்யப்பட்டார். அப்பேற்பட்ட ஒரு மனநிலை கொண்டவர்கள் அங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாதி. ஆனா எப்படியாவது பிரதமராகணும், எப்படியாவது பிரதமராயிடணும்னு ராகுல் காந்தி துடியா துடிக்கிறார். நினைச்சு பாருங்க, 2014 மட்டும் பாரத பிரதமர் இப்ப இருக்கிறவர் மோடி பாரத பிரதமரா ஆகாம இருந்திருந்தா, பாஜக ஆட்சிக்கு வராம இருந்திருந்தா, முகமது யூனுஸை விட கேவலமான அடிவருடியா அமெரிக்காவுக்கு ஆயிருப்பாங்க. வணக்கம் நண்பர்களே. மேலும் பல தகவல்கள் இந்த பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இன்குலாப் மஞ்சினுடைய தலைவர், மாணவர் தலைவர், 32 வயதான ஹாதி சுட்டு கொல்லப்பட்டார். அது தொடர்பான பல செய்திகள் இன்னும் வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத சிலதை பார்க்கலாம். அவருடைய சகோதரி மஹ்ஃபூசா அப்படின்றவங்க பேரு. அவங்க வந்து இன்குலாப் மஞ்சுக்கினுடைய ஸ்போக்ஸ் பர்சனாவும் இருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹாதி கொல்லப்பட்டதற்கு பின்னால இந்தியாவின் உளவு ஸ்தாபனமான அமைப்பான R&AW இருக்கிறது என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஜூலை 2024 இந்த student union, Dhaka university central students union மூலமாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு போராட்டம் ஷேக் ஹசீனா அவர்களுக்கு எதிராக. ஆக்சுவலா அது ஷேக் ஹசீனாக்கு எதிராக இல்லை, அது முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட போது அது வெறும் ஒரு ரிசர்வேஷன் பத்திய, மாணவர்களுக்கான ரிசர்வேஷனை பத்தின பிளாட்ஃபார்ம்ல தான் அதை ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அது அப்படியே மடைமாற்றப்பட்டு ஷேக் ஹசீனா மேல திருப்பி விடப்பட்டது. அவங்க நாடு விட்டு ஓடி வந்துட்டாங்க இந்தியாவுக்கு. அது அப்போதிலிருந்தே இந்த ரேடிக்கல் இஸ்லாமிஸ்ட்னு சொல்லக்கூடிய அடிப்படைவாதிகள் மத்தியில ஒரு பரப்புரை உறுதியாக மனதுல பதிய வைக்கப்பட்டு அவங்க வந்து பங்களாதேஷி மக்கள் கிட்ட அதை மேலும் பல முறை எடுத்து சொல்லி மக்கள் மனதுல ஆழமாக பதியப்பட்டது என்ன அப்படின்னா, இந்தியா பங்களாதேஷுக்கு எதிரானது, இந்தியா பங்களாதேஷுக்கு எந்த விதத்திலையும் கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு நாடு. பாருங்க, ஷேக் ஹசீனாவுக்கு அவங்க தான் அடைக்கலம் கொடுக்குறாங்க. அவங்க தான் இந்த கலவரத்துக்கும் இந்த போராட்டத்துக்கும் இந்த ரிசர்வேஷன் பாலிசிக்கும் இந்த நாட்டை கெடுத்து குட்டிச்சோரானத்துக்கும் அவங்க தான் முதல் முதல் காரணம். அவங்களுக்கு இந்தியாவில தஞ்சம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு மக்கள் மனதுல பதிய வைக்கப்படும். உடனே கேட்கலாம், சார் எல்லாம் படிச்சவங்க தானே? படிச்சவங்க தான் பார்த்தோமே, டாக்டர்ஸ் எல்லாம் என்ன செஞ்சாங்க? எல்லாமே MBBS MD படிச்ச டாக்டர்ஸ் எல்லாம் டெல்லியில நடந்த அசம்பாவித நிகழ்வுல எப்படி பங்கெடுத்தாங்க, என்ன மாதிரி நிகழ்வுகள்லாம் நடத்திக்காங்க. அதனால படிப்புக்கும் பயங்கரவாதத்திற்கும் அவங்களுடைய மதம் சார்ந்த கொள்கைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. Radical is always radical. அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்க முடியும். அப்படித்தான் போயிட்டு இருக்கு. ஏன் இப்ப ஒண்ணும் இல்லை, ஆஸ்திரேலியால பாருங்களேன், அங்கேயும் இதே மாதிரி தான் நடந்திருக்கு. இவங்க எந்த நாட்டுக்கு போனாலும் இந்த மாதிரி தான் நடக்கும். அது வந்து ஒண்ணும் தவிர்க்க முடியாதது.
எக்ஸப்ஷனே கிடையாது அதுல, அந்த மாதிரிதான் இருக்கு. அதை வந்து இப்ப ஆஸ்திரேலியால நடந்துக்கு பல தகவல்கள்லாம் வந்திருக்கு, அதை நியாயப்படுத்த பாக்குறாங்க. ஆக மொத்தம் அவங்க யாரும் கண்டனமும் தெரிவிக்க மாட்டாங்க, கண்டிக்கவும் மாட்டாங்க, தண்டனையும் வாங்கி தர மாட்டாங்க, நியாயப்படுத்தத்தான் பார்ப்பாங்க. ஏன்னா மத ரீதியாக இதுதான் சரி அப்படின்னு சொல்லக்கூடிய முனைப்புல தான் அவங்க இருப்பாங்க. சரி, இப்ப நம்ம இந்த bangladesh விஷயத்துக்கு வந்தோம்னா, அதனால இவங்க மனசுல இந்த மாதிரி ஒரு பதிவு வைக்கப்பட்டதுனால எது எடுத்தாலும் ஒண்ணு இந்தியாவினுடைய உளவுத்துறை இல்ல இந்தியாவினுடைய ராணுவம், அதை பத்தி குற்றம் சொல்ல வேண்டியது. bangladeshல என்ன கெடுதல் நடந்தாலும் அதுக்கு காரணகர்த்தா ஆக்சுவலா bangladesh அடிச்சு குட்டிச்சோராக்கி நாசமா ஆக்குறது வந்து பாகிஸ்தான் உளவு ஸ்தாபனமும் பாகிஸ்தான் ஆர்மியும், அதே மாதிரி அமெரிக்காவின் உளவு ஸ்தாபனமும் அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட்டும் தான் அங்க இருக்காங்க. அவங்களுக்கு தன்னுடைய சுய லாபத்துக்காக அவங்க பண்றாங்க. அந்த சுய லாபத்தை தவிர அவங்களுக்கு இந்தியாவை பிடிக்கல, இந்தியாவை எப்படியாவது ஒழிச்சு கட்டணுங்கிற ஒரு முன்னெடுப்புல bangladesh கருவியை யூஸ் பண்ணிக்கிறாங்கிற ஒரு புத்தியில உரைக்கவே மாட்டேங்குது. ஆனா செஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நினைச்சு பாருங்க, 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இதே bangladesh இந்தியாவோட மிக மிக நட்பு நாடாக இருந்தது. 1.5 வருஷத்துல அப்படியே தலைகீழ மாத்திட்டாங்க. 180 டிகிரி அப்படியே சுத்தி அடிச்சு கொண்டு வந்து ஒரு கேவலமான எதிரி நாடு மாதிரி ஆக்கிட்டாங்க bangladesh வந்து இந்தியாவை. அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி இருக்கட்டும், இந்த மாதிரி சொன்னதுனால அவங்க தகவல்கள் வேற மாதிரி வந்து என்ன மாதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து இருக்கிறதெல்லாம் ஒரு அனுமானத்தின் மேல சில ஆதாரங்களை வச்சு அடிப்படையா வச்சு வந்திருக்கு. இன்னும் பல தகவல் கண்டிப்பா வரும். இது எப்படி பண்ணாங்க, யாரு செஞ்சாங்க, எதற்காக செஞ்சாங்கன்றதெல்லாம் வரும். இப்போதைக்கு வந்திருக்கிற தகவல்கள் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான்ல ஒரு அமைப்பு இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அது வந்து டிடிபி அப்படின்னு. அதனுடைய துணை அமைப்பு அதே டிடிபி bangladeshல இருந்து அவங்க தான் காழ்ப்புணர்ச்சியாளர். பாகிஸ்தான் வந்து bangladeshக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுக்குது, இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறாங்க, அவங்களுக்கு தக்க பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிடிபி தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. அவர்கள் மூலமாகத்தான் இந்த ஹாதி கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து. ஆக இதுல ராவுக்கும் டிடிபிக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அவங்க வந்து தனியா ஒரு போராட்ட குழு, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய போராட்ட குழு. ஆனா பாகிஸ்தான்ல இல்லாம அவங்களுடைய பேஸ், அவங்க ஆட்கள் எல்லாருமே ஆப்கானிஸ்தான்ல இருக்காங்க. ஆப்கானிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நல்ல உறவு இருக்கு. அதற்காக நம்ம என்ன சொல்ல முடியாதுன்னா இந்தியாவோட நல்ல உறவு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு போராட்ட குழு, அவங்க வந்து பல விதமான ஒரு கடுமையான நடவடிக்கைகளை ஈடுபடுறாங்க. தினந்தோறும் நீங்க பார்க்கலாம், தினந்தோறும் டிடிபி பாகிஸ்தான் ராணுவத்தை தாக்குச்சு, டிடிபி பாகிஸ்தான் போலீஸ்காரர்ல தாக்குனாங்க, இத்தனை பேர் இறந்து போனாங்கன்னு. அது ஏதோ தினம் வந்து இந்த வெதர் ரிப்போர்ட் மாதிரி டெய்லி வந்துகிட்டே தான் இருக்கும். இப்ப கூட சமீபத்துல மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடந்தது, கிட்டத்தட்ட 20-22 ராணுவ வீரர்கள் இறந்து போயிருக்கு. அது ஒரு பக்கம். ஆக மொத்தம் டிடிபிக்கும் இந்தியாவின் உளவுத்துறையான R&AWக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இருக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகளே கிடையாது அப்படிங்கிறது நிலைப்பாடு, இந்தியாவினுடைய நிலைப்பாடு. அவங்க பாவம் R&W full ஃபார்மே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங். அவங்க பாட்டுக்கு ஏதோ ஆராய்ச்சி எல்லாம் செஞ்சு, என்ன மாதிரி ஆராய்ச்சி, உலகம் எப்படி சுபிட்சமா இருக்கணும், உலகத்துல எப்படி அமைதி நிலவணும், அமைதி மார்க்கத்தினருக்கே எப்படி அமைதியை நம்ம கத்துக் கொடுக்கணுங்கிற ஆராய்ச்சியில தான் ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங் ஈடுபட்டு இருக்காங்க. அவங்க எப்படி இந்த மாதிரி ஒரு தகாத செயல்ல அமைதிக்கு எதிரான செயல்களை ஈடுபடுவார்கள் அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். இந்த இடத்துல யாரும் சிரிக்க கூடாது, கொஞ்சம் யோசிச்சு தான் பார்க்கணும். முகமது யூனுஸ் இதுக்கு மிகப்பெரிய வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. வருத்தம் தெரிவிச்சதோட இல்லாம என்ன பண்ணிட்டாருன்னா, அடுத்த நாள், அதாவது இது 13ஆம் தேதி நடந்த நிகழ்வு, அவர் கொல்லப்பட்ட தினம் 13/12/25, 14ஆம் தேதியோ 15ஆம் தேதியோ முகமது யூனுஸ் வந்து நாட்டு மக்களுக்கு பொதுவாக ஒரு சொற்பொழிவு மாதிரி சொல்லியிருக்கார். அட்ரஸ், நேஷன்ஸ் அட்ரஸ். நான் ரொம்ப வருத்தப்படுறேன், அவர் மிக ஒரு போராட்டக்காரர், ஒரு உண்மையான இதுவர், மதத்துக்காக போராடியவர், இந்தியாவுக்கு எதிராக போராடி, இந்த மாதிரி பல விஷயங்கள் எல்லாம் சொல்லி அவர் ஒரு பப்ளிக் அட்ரஸ் சொல்லி அதை அவர் இறந்தது மிகப்பெரிய பேரிழப்பு, அதற்கு காரணம் அண்டை நாடான அப்படின்னு பேரை சொல்லாம அண்டை நாடு, அங்க இருக்கிற இயக்கங்கள், அமைப்புகள் அப்படிங்கிற மாதிரி ஏதோ தப்பக்கட்டு கட்டி சொல்லிட்டார். இது ஒரு பக்கம். நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த ஷரீஃப் ஒஸ்மான் ஹாதி மாணவர் தலைவராக இருந்து அடிப்படைவாதிகளால கம்ப்ளீட்டா அவங்க கிட்ட சரண்டர் ஆகி பலவித அராஜக செயல்களை ஈடுபட்டு, எந்த விதமான போராட்டமும் சரி, எந்த விதமான கலவரங்கள் நடந்தாலும் சரி, அதுல இந்துக்கள் தாக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய கடைகள்லாம் சூறையாடப்பட்டு, எல்லாமே இந்த மாணவர் அமைப்பு அப்படிங்கிற போர்வையில நடந்ததுதான். அதுக்குள்ள சமூக விரோதிகள் உள்ள பூந்திருப்பாங்க. பட் அவங்கள புகுத்துனதும் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தது யாரு அப்படின்னு பாருங்க, இந்த எஸ்ஓ ஹாதி தான், ஷரீஃப் ஓஸ்மான் ஹாதி. அப்படின்னா அவர் என்ன மாதிரி ஒரு நடவடிக்கையில ஈடுபட்டிருக்காருன்னா, முதல் முதலாக பார்க்கிறது மத அடிப்படைவாதத்துல அவர் ஊறி தெளிச்சிருக்காரு. அதற்கு எதிராக உள்ளவர்கள் குஃபிர்னு சொல்லக்கூடிய, காஃபிர்னு சொல்லக்கூடிய இந்துக்கள் மீது, மைனாரிட்டிஸ் மேல பலவிதமான தாக்குதல்கள் நடந்து அராஜகத்துல ஈடுபட்டிருக்காரு. போராட்டத்துல ஈடுபட்டு அந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியை வெளியே போற அளவுக்கு நடவடிக்கைகள் ஈடுபட்டு, ஆக இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையில ஈடுபட்டிருக்கிற சாதாரண நம்ம என்ன சொல்லுவோம்னா பயங்கரவாதி அப்படின்னு. அந்த பயங்கரவாதிக்கு இரங்கல் கூட்டம் மாதிரி இவர் ஒரு சொற்பொழிவு நடத்திருக்காரு முகமது. இது யாரு சொல்லி நடத்திருப்பாருன்னா, ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, அமெரிக்கா இதை நியாயப்படுத்துகிறதா, பயங்கரவாதத்துக்கு அமெரிக்கா ஆதரவு தருகிறதா, பங்களாதேஷில் இந்துக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு நியாயம் கற்பிக்கப்படுகிறதா, அடிப்படைவாத மதத்தை கையில எடுத்து அராஜக செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கு போராட்டம்ங்கிற போர்வையில சமூக விரோதிகள் செய்யக்கூடிய பல நடவடிக்கைகளுக்கும் அமெரிக்கா ஆதரவு தருகிறதா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் கண்டிப்பா வருது. எல்லாமே நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். சரி, இதை ஒருபடி மேல போய் அவர் ஒன்றும் பெரிய தியாகி கிடையாது, bangladesh நாட்டுக்காக அவர் ஒன்றும் பெருசா செஞ்சிடல. அட்லீஸ்ட் ஷேக் ஹசீனாவுடைய தந்தையாரை பாத்தீங்கன்னா முஜிபுர் ரஹ்மான், அவரை பற்றி எனக்கு நல்ல ஒப்பீனியன் ஒன்றும் கிடையாது. ஏன்னா 3 வீடியோ அவரை பத்தி போட்டிருக்கேன். எப்படியெல்லாம் அவர் வந்து இந்தியாவுக்கும் இந்துக்களுக்கும் எதிராக செயல்பட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அந்த 3 வீடியோ ஒரு தடவை நீங்க பாத்தீங்கன்னாக்கா நமக்கு தெரியும் முஜிபுர் ரஹ்மான். ஆனாலும் பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் நடத்திய அராஜக செயல்கள், தகாத செயல்கள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கேவலமாக பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையே கேவலமாக நடத்திய முறைகள், அதெல்லாம் பார்க்கும்போது அவர் அந்த ஈஸ்ட் பாகிஸ்தான் இருந்ததுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார். அப்பேற்பட்டவர். இப்பதான் டிசம்பர் மாசம் 1971 இந்தியா பெற்ற வெற்றிக்கு 13 நாள் தான் பாகிஸ்தானை எதிர்த்து 93,000 வீரர்களை பிணை கைதிகளாக பிடித்து வெற்றி அறிவிக்கப்பட்டது. விஜய் திவஸ்னு கொண்டாடினாங்க இப்பதான் போன வாரம் டிசம்பர். சரி, அப்பேற்பட்ட ஒரு நாட்டுக்காக சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த தேச தந்தைன்னு போற்றப்படக்கூடிய முஜிபுர் ரஹ்மான் சிலையவே அடிச்சு உடைச்சு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அவருடைய மகளான ஷேக் ஹசீனாவை வெளியில தள்ளிட்டாங்க. அவங்க குடும்பத்தார் பலரும் படுகொலை செய்யப்பட்டார்கள். அப்பேற்பட்ட ஒரு மனநிலை கொண்டவர்கள் அங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாதி. இதுல பல விதமான அடிப்படைவாத இயக்கங்கள்லாம் பாகிஸ்தான்ல இருந்து நான் பல வீடியோல சொல்லியிருக்கேன். பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய பயங்கரவாத இயக்கங்களும் பல பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பயங்கரவாத இயக்கங்களும் பிஓகேல ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அதே ஆளுங்க பங்களாதேஷ்ல போய் ட்ரைனிங் கொடுத்தாங்க. இதெல்லாமும் ஒரு வீடியோ போட்டு ஆக மொத்தம் இப்பேற்பட்ட ஒரு நபர் இந்த SO ஹாதிக்கு அவர் இறந்ததற்காக அவர் ஒன்றும் பெருசா தியாகம் பண்ணல, திருப்பி சொல்லிடுறேன். ஆனா கொடிய அரை கம்பத்துல பறக்க விட்டு தேசிய அளவிலான ஒரு துக்கத்தை அனுசரித்திருக்கிறது பங்களாதேஷ் அரசு. யாரு செஞ்சிருக்காரு? முகமது யூனுஸ். அப்பேற்பட்ட தியாகியா என்ன? இந்த இடத்துலதான் அரசு அவருக்கு எந்தெந்த மாதிரி எல்லாம் ஆதரவு கொடுத்து இந்தியாவிற்கு எதிராக செயல்பட வைத்திருக்கிறார்கள், இந்துக்களுக்கு எதிராக செயல்பட வைத்திருக்கிறார்கள், நல்ல தெள்ள தெளிவா தெரியுது நமக்கு. இதைத்தானே நம்ம பார்த்தோம். ஆபரேஷன் சிந்தூர் 1 பாகிஸ்தான்ல பூந்து அடிச்சு நொறுக்கி அந்த JEM இவரும் மௌலானா மசூத் அசர் அவருடைய குடும்பத்தார் பலரும் இறந்து போனாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி கிடைச்சது இறுதி மரியாதை? பாகிஸ்தான் நாட்டினுடைய கொடி போற்றப்பட்டு ராணுவ மரியாதையும் அரசு மரியாதையும் செய்யப்படும். பல ராணுவ அதிகாரிகள், அரசு அதிகாரிகள். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா அடிப்படைவாதத்திற்கு இந்த நாடுகள் துணை போகின்றன. இந்தியாவிற்கு எதிரான செயல்கள் எது நடந்தாலும் அதற்கு இவங்க துணை போறாங்கன்னு தெள்ள தெளிவா தெரியும். சோ இந்த மாதிரி பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஆக மொத்தம் என்ன தெரிய வருதுன்னா, முகமது யூனிஸ் தனியா இதெல்லாம் செய்யும். அவருக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சக்தியோட பாகிஸ்தான், அதனுடைய ராணுவம், அதனுடைய உளவுத்துறை, அமெரிக்கா அதனுடைய ராணுவம், அதனுடைய உளவுத்துறையான CIA, deep ஸ்டேட்டினுடைய பணம், இது எல்லாமே சேர்ந்து ஒரே குறிக்கோள் தான், இந்தியாவை சீர்குலைய வைக்கணும். அதை தவிர தங்களுக்கான தனி அஜெண்டா, செயின்ட் மார்டின் ஐலண்ட் எடுத்துக்கணும், இந்த மாதிரி பல அஜெண்டாக்கள் இருக்கு. இதுதான் மிக மிக முக்கியமான. யூனுஸை பொறுத்த வரைக்கும் ஏன் சார் ஒரு தனித்துவமா அவர் பெரிய டாக்டரேட், எக்கனாமிக்ஸ் ப்ரொஃபசர், நோபல் பரிசா வாங்கியிருக்காங்க, கொடுத்ததே இது மாதிரி ஆட்டு வைக்கிறதுக்கு தானே. அவர் வந்து கம்ப்ளீட்டா சரண்டர் ஆயிட்டார். இந்த மாதிரி ஒரு ஆளைத்தான் இந்தியாவில பிரதம மந்திரியா வைக்கணும்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கு அமெரிக்கா. பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஒரு இன்ச்சு கூட நகர்ந்து கொடுக்க மாட்டேங்கிறார். ஆனா எப்படியாவது பிரதமர் ஆகணும், எப்படியாவது பிரதமர் ஆயிடணும்னு ராகுல் காந்தி துடியா துடிக்கிறார். நினைச்சு பாருங்க, 2014 மட்டும் பாரத பிரதமர் இருக்கிறவர் மோடி பாரத பிரதமரா ஆகாம இருந்திருந்தா, பாஜக ஆட்சிக்கு வராம இருந்திருந்தா, முகமது யூனுஸை விட கேவலமான அடிவருடியா அமெரிக்காவுக்கு ஆயிருப்பாங்க, ஆட்சியில் அமர்ந்து இருந்திருப்பாங்க. இவ்வளவோ விஷயங்கள்லாம் இருக்கு. 26/11 வந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டது சோனியா காந்திக்கு, அதனாலதான் நாங்க நடவடிக்கை எடுக்கலன்னு வெட்ட வெளிச்சமா பேட்டிலே சொல்றாங்க. இப்ப எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னா, அரசே துக்கம் அனுசரிக்கிறாங்க, அதனுடைய செய்தி என்ன போயிருக்கு இந்த மாணவர் சங்கத்துக்கு அப்படின்னா, போராட்டத்தை ஆரம்பிங்க, கடுமையான போராட்டத்தை ஆரம்பிங்க, அதுல வந்து பலவிதமான தகாத செயல்களில் ஈடுபடுங்க அப்படிங்கிற ஒரு சிக்னல் கொடுத்து ரயாட் அதை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு முன்னெடுப்புகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் எந்த விதமான அறிவிப்பும் இல்லாம டாக்கால வந்து குமிஞ்சிருக்காங்க. நமக்கு தெரியும், வந்து கோவை மாநகரத்துல நடந்த அசம்பாவித செயலுக்கு ஈடுபட்டு தண்டனை அளிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டவர் இறந்து போன போது போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்க. அவருடைய இறுதி ஊர்வலம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. பல உயிர்களை பறிச்சிருக்காரு அவருடைய நடவடிக்கை மூலம். ஆனா இந்த அரசு அந்த உயிர்கள் போனதற்கான மதிப்பை கொடுக்காம ஓட்டு பிச்சைக்காக இந்த மாதிரிலாம் நடவடிக்கை பாதுகாப்பு கொடுத்துரு. கேட்டா வேற ஏதாவது தட்டுக்கிட்டு சால்பாக்கு சொல்லுவாங்க. அதுல பல அரசியல் தலைவர்களும் வேற கலந்துக்கிட்டாங்க. கேட்டா அப்பான்றாங்க, தாத்தாங்கிறாங்க, சகோதரங்கிறாங்க. என்ன மாதிரி ஒரு மனநிலை இவங்களுக்கெல்லாம்? ஆட்சி வேணும், அதிகாரம் வேணும், ஓட்டு வேணும், அவ்வளவுதானா? மனித உயிர்களுக்கு மதிப்பே கிடையாதுங்கிற மாதிரி பேசியிருக்காங்க, செஞ்சிருக்காங்க, நடவடிக்கையில் ஈடுபட்டு. சமீபத்துல வந்த லேட்டஸ்ட் செய்தி, அதாவது இது வந்து 18ஆம் தேதி நடந்த நிகழ்வுன்னு நினைக்கிறேன். மிட் நைட் புரொட்டஸ்ட்னு ஆரம்பிச்சிட்டாங்க டாக்கா நகரத்துல. துக்கம் அனுஷ்டிக்கிறோம், அதற்கு ஊர்வலம் போறோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதை அதிகப்படுத்தி நிறைய மக்கள் உள்ள வந்து இந்த போராட்டம் அத்துமீறி போய் போலீஸால ஒண்ணுமே செய்ய முடியல. கல் எடுத்து அடிச்சிருக்காங்க, தீயை வச்சு கொளுத்திருக்காங்க. பலவிதமான நிகழ்வுகள்லாம் நடந்தது. இன்குலாப் மஞ்ச் தான் அவங்களும் அவர்களுடைய தொண்டர்களும் இதுல ஈடுபட்டிருக்காங்கன்ற செய்தி வந்து ஷாபாக் அப்படிங்கிற இடத்துல அவாமி லீகினுடைய அலுவலகம் இருந்து ஹெட் குவார்டர், அதை வந்து அடிச்சு நொறுக்கி தீயிட்டு கொளுத்திருக்காங்க. அந்த செய்தி வந்து அவாமி லீக் வந்து ஷேக் ஹசீனாவோட பார்ட்டி, அவர் தான் தலைவர். இந்த மாதிரி நடந்து நடவடிக்கை. இதுக்கு அடுத்ததா என்ன அப்படின்னா, டாக்காவில் இருக்கக்கூடிய இந்திய தூதரக அலுவலகத்தை நோக்கி இவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு அநேகமாக இந்தியாவின் மீது ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி தாக்குதல் செய்வதற்கு முன்னெடுப்புகள் செய்யலாம், சாத்தியக்கூறுகள் அதிகம் அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. இதுதான் லேட்டஸ்டா நான் படிச்ச செய்தி. இதை தவிர இன்னும் இது தொடர்ந்துகிட்டு இருக்கு. இது எதுவும் அங்க முடிவுக்கு வரல. கண்டிப்பா ஏதாவது ஒரு மிக மிக மோசமான செயல்ல ஈடுபடுவார்கள். அதாவது என்னுடைய அனுமானம், கண்டிப்பா இந்தியன் எம்பசியை தாக்குவாங்க. அதுக்கப்புறமா இந்தியா வந்து ஒரு சரியான பதிலடி கொடுக்கும். ஆபரேஷன் சிந்தூர் 2.0 பாகிஸ்தான்லயே நடக்க போகுதா இல்ல bangladesh பக்கம் நடக்க போகுதா? ஏன்னா bangladesh அடிக்கிறது பாகிஸ்தான் அடிக்கிறதுக்கு ஈக்குவல் தான். எப்படி பாகிஸ்தான்ல ஆபரேஷன் சிந்தூர் 1.0 பாகிஸ்தான் அடிச்ச போது அமெரிக்கா கதறி அழுதாங்களோ, அதே மாதிரி bangladeshல செய்யும் போது இப்ப ரெண்டு பேர் கதறி அழுவாங்க. ஒண்ணு வந்து பாகிஸ்தானும் கதறும், அமெரிக்காவும் கதறும். ஏன்னா ஏற்கனவே ட்ரூப்ஸ் எல்லாம் ஈஸ்டர்ன் செக்டாருக்கு நல்ல திறமையா மூவ் பண்ணி வச்சுட்டாங்க அப்படிங்கிற செய்தி ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடியே வந்துருச்சு. ரெண்டு பக்கமும் தாக்குதலை சமாளிக்கிறதுக்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே திறமையான முன்னெடுக்கப்பட்டு ரெடியா இருக்குங்கிறது தான் அது. ஸோ ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவினுடைய கிழக்கு பகுதியில மேற்கு பகுதியில அப்படிங்கிறத பார்க்கலாம். பல தகவல்கள் மேலும் வரும்போது கண்டிப்பா உங்க கூட ஷேர் பண்றேன்.